கோவை செல்வபுரம் பகுதியில் காதர் அறக்கட்டளை சார்பில் அனைத்து சமூக மக்களுக்கும் ரமலான் சிறப்பு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செல்வபுரம் பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் தலைவராக பணியாற்றி வந்த காதர் என்பவர் அந்த பகுதி மக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்றவராக திகழ்ந்து வந்ததாக கூறப்படும் நிலையில், கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவர் உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. அவரது நினைவாக அந்த பகுதியில் அவரது பெயரில் அறக்கட்டளை ஒன்றை துவக்கியுள்ளனர். ஹாஜி எம்ஏ காதர் அறக்கட்டளை என்று துவக்கப்பட்ட அறக்கட்டளையின் சார்பில் ரமலான் பண்டிகையை பொதுமக்கள் அனைவரும் கொண்டாடும் வகையில் 400 நபர்களுக்கு இலவச அரிசி மற்றும் பிரியாணி தொகுப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டம் மற்றும் மூன்றாவது கட்டமாக இந்த நலத்திட்டங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் முதல் கட்டமாக கோவை செல்வபுரம் பகுதியில் 400 பேருக்கு இலவசமாக இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நீண்ட வரிசையில் சமூக இடைவெளியோடு காத்திருந்து பொதுமக்கள் காதர் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் வழங்கிய அரிசி மற்றும் பிரியாணி தொகுப்புகளான மசாலா தூள் பாக்கெட், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, ஏலம், பட்டை, எலுமிச்சம்பழம் போன்ற அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பாகுபாடின்றி பெற்றுக்கொண்டு தங்களது நன்றிகளை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊரடங்கின் ஒரு பகுதியாக இந்த நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பஷீர், இந்த மாதிரி செல்வபுரம் வடக்கு கோவை 26
எம்ஏகே அறக்கட்டளை
எம்ஏ காதர் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் வந்து ஒரு 1000 குடும்பத்துக்கு அரிசி இல்லாதப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம்.
ரம்ஜானை முன்னிட்டு
ரம்ஜானை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறோம். அனைத்து மத சார்பிட்டு எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம்.
ஜாதி பேதம் இல்லாமல் எல்லா சகோதரர்களும்
கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்குறோம்.
கிட்டில் வந்து பிரியாணி அரிசி, மல்லி, புதினா, வெங்காயம், நெய், எண்ணெய், எல்லாம் தேங்காய், பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லா ஐட்டமும் நாங்கள் கொடுக்குறோம்.
இஞ்சி, ஆயிலு.
சமையலுக்கு உண்டான எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம்.
கறியை தவிர மற்ற ஐட்டமெல்லாம் ஒரு 1000 குடும்பங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
செல்வபுரம் வடக்கு பகுதி காலம் சென்ற ஹாஜி எம்ஏ காதர் அவர்கள் நினைவாக நாங்கள் 1000 குடும்பத்துக்கு பிரியாணிக்கு உண்டான அனைத்து பொருட்களும் கொடுக்குறோம். அவர் வந்து என்ன நினச்சாரோ அதை நாங்கள் வந்து அவர் நினைவாக செஞ்சிட்ருக்கிறோம். இதை வந்து மீண்டும் வரக்கூடிய காலங்களில் தொடர்வோம். இது அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோருக்கும் கொடுக்குறோம்.